பொரி உப்புமா. இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, சோம்பு போட்டு தாளிச்சிக்கணும். அது பொரிஞ்சதும் ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம், பொடியாக அரிஞ்ச வெங்காயம் கொஞ்ச நேரம் வதக்கினா போதும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் பொடியாக அரிஞ்ச தக்காளி பழம் அதுவும் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கிக்கிங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வதங்கினதும் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, ஏன்னா பொரியில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டால் போதும். குழம்பு மிளகாத்தூள் தான். ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இப்போ பொரியை போடுறது தான் முக்கியமான ப்ராசஸ். பாருங்கள், நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சிட்டு பொரியை கொட்டி லைட்டாக முக்கி உடனே பிழிஞ்சு அதில் போட்டுருங்க. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா சத சதன்னு ஆகிடும். அதனால் உடனே உடனே போட்டுருங்க. பாருங்கள், பொரியில் நல்ல கிறிஸ்பினஸ் தான் இருக்கணும்.
இந்த மாதிரி பிழிஞ்சு போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மசாலாலாம் நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்பர் பொரி உப்புமா, சூப்பர் பொரி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. ஆயுத பூஜைக்கு வர பொரியை வச்சு கூட நீங்கள் இப்படி செய்யலாம். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு எல்லார் வீட்லேயும் பொரி இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து நல்ல ஃபில்லிங்காக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.